தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் TASMAC கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். Thiruvannamalai யை அடுத்த அண்டம்பள்ளம் கிராமத்தில் உள்ள அரசு மதுக்கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு கூடுதல் போலீசார் குவிக்கப்பட்டனர். TASMAC கடையை அகற்றாவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். நாகை மாவட்டம் சீர்காழி அருகே மங்கை மடம் கிராமத்தில் உள்ள TASMAC கடையை மூட வலியுறுத்தி பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் தடுத்ததால் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே சின்னக்குப்பம் கிராமத்தில் புதிதாக TASMAC கடை திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி TASMAC கடை திறக்காமல் இருக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தை அடுத்த சோனாப்பேட்டையில் உள்ள TASMAC கடையை அகற்றக் கோரி கிராம மக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளிக்கூட மாணவ மாணவிகள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.